மனிதன் தீராத பிரச்சனைகளால் மனக்கவலை வரும்போது என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பிப் போய் நிற்கிறான். அதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்குமா என்று குடும்பப் பெரியவர்களை கேட்கிறான். சிலர் தங்களது குடும்ப வழக்கப்படி கோடங்கி பார்ப்பவரை அழைத்து உடுக்கடித்து தெய்வத்திடம் குறி கேட்பார்கள். சிலர் ஜாதகத்தை குடும்ப ஜோசியரிடம் காண்பித்து என்ன பரிகாரம் செய்யலாம் என்று கேட்பார்கள். அதற்கு அவர், உங்கள் பூர்வீக குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள், எல்லாம் சரியாகும் என்பார். சில குடும்பத்தில் குடும்ப பெரியவர்கள் இருப்பார்கள். அவர்களிடம் இருந்து குலதெய்வம் பற்றி தெரிந்து கொண்டு பரிகாரம் செய்து வழிபடலாம். சில குடும்பத்து பெரியவர்களுக்கு கூட அவர்களின் குலதெய்வம் எது என்று தெரியாது. அவர்கள் என்ன செய்வது? இங்கேதான் அவர்களுடைய ஜாதகம் உதவுகிறது. ஜாதகத்தை வைத்து குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியுமா? நிச்சயமாக முடியும். ஒருவரது ஜாதகத்தில் தெய்வஸ்தானம் என்பது 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் ஆகும். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், தந்தை வழிபாட்டனார்களை சொல்லுமிடம். அதன் 5ஆம் இடம் ஜாதகத்தின் 9ஆம் பாவமாகும். அவர்களின் இஷ்ட தேவதையை சொல்லுமிடம். 9ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம் 5ஆம் பாவமாகும். அதாவது தந்தை வழிபட்ட தெய்வத்தை சொல்லுமிடமாகும். ஆகவே இந்த இரு இடங்களைக் கொண்டு குல தெய்வத்தை கண்டுபிடிக்கலாம். இந்த இடங்கள் ஆண் ராசியா பெண் ராசியா எனக் கண்டுபிடித்து அந்த தெய்வங்கள் ஆண் தெய்வங்களா பெண் தெய்வங்களா என தெரிந்து கொள்ளலாம். மேலும் அது நில ராசியில் ரிஷபம், கன்னி, மகரம் உள்ளதா, நீர் ராசியில் கடகம், விருச்சிகம், மீனம் உள்ளதா என்பதை தெரிந்து கொண்டு அந்த தெய்வம் இருக்குமிடத்தை கண்டுபிடிக்கலாம். ஒரு குடும்பத்துக்கு குல தெய்வம் ஒன்றும் அதன் பரிவார தெய்வங்கள் இரண்டும் சம்பந்தம் கொள்ளும். அதாவது ஒருவரின் பூர்வீகத்தில், அதாவது உங்களுக்கு முன்பு 7 தலைமுறை பங்காளிகள் 3 தலைமுறையாக ஒன்று சேர்ந்து எங்கு வாழ்ந்திருக்கிறார்களோ அந்த ஊரில் இருக்கும். இதை குடும்பத்தில் உள்ள மூத்த பெரியவர்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சிலர் கேட்கலாம், எனக்கு மூத்த பெரியவர்கள் யாரும் இல்லை, இருப்பவர்களுக்கும் எங்கள் குல தெய்வம் எது என்று தெரியவில்லை, என்ன செய்வது என்று கேட்டால் அதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். நிறைந்த வெள்ளிக்கிழமை அன்று வீட்டு பூஜை அறையில் விடியற்காலை பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்துவிட்டு அவரவர்கள் வழக்கப்படி நெற்றிக்கு இட்டுக்கொண்டு ஒரு 5 முக குத்து விளக்கு ஏற்றி அதன் தண்டு பாகத்தில் ஒரு புதிய எங்கள் குல தெய்வம் தெரியாமல் நாங்கள் மன வருத்தத்தில் இருக்கிறோம். ஆகவே எங்கள் குலதெய்வத்தை நினைத்து தங்களையே அவராக பாவித்து இந்த படையலை சமர்ப்பிக்கின்றோம். இதனை தாங்கள் ஏற்றுக்கொண்டு சீக்கிரமாக எங்கள் குல தெய்வத்தை காட்டுவீராக என்று வேண்டிக் கொண்டால் இறைவனின் அருளால் குலதெய்வம் பற்றிய விவரம் உங்களுக்கு தெரிய வரும்.
இன்னொரு முறையும் இருக்கிறது. உங்கள் குல தெய்வம் பற்றி உங்களுக்கு தெரிய வரும். மொத்தம் 3 தெய்வங்கள் ஒரு குடும்பத்துக்கு வரும். அதாவது ஊருக்குள் இருக்கும் மூல தெய்வம். அது பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், அம்மனாக இருக்கலாம். அடுத்து குல தெய்வம், பிறகு காவல் தெய்வமாக ஒரு தெய்வம். அது ஆண் தெய்வமாக இருக்கலாம் அல்லது பெண் தெய்வமாக இருக்கலாம். மொத்தத்தில் 18 ஆண் காவல் தெய்வங்களும் 18 பெண் காவல் தெய்வங்களும் இருக்கின்றனர். ஐயனார், மதுரை வீரன், காத்தவராயன், ஒண்டிக் கருப்பன், கருப்பண்ணசாமி, வீரனார், சங்கிலி கருப்பன், ஆகாய கருப்பன், ஆத்தடி கருப்பன், நொண்டிக் கருப்பன், மார்நாட்டு கருப்பன், மண்டக்கருப்பன், முன்னடி கருப்பன், சமயக் கருப்பன், பெரிய கருப்பன், சின்ன கருப்பன் உள்ளிட்ட கருப்பசாமிகள் உள்ளனர். அதேபோல வீரமாகாளி, குளுமாயி அம்மன், மகமாயி, எல்லை பிடாரி, பெரியாச்சி, எல்லை மாரி, பேச்சியம்மன், பூவாடைக்காரி, செல்லியம்மன், கன்னிமார், சீலைக்காரி, பச்சையம்மன், துலக்கானத்தம்மன், வனதுர்க்கை, செல்லாயி அம்மன், காட்டேரி அம்மன், அம்முச்சியார், மாசாணியம்மன் உள்ளிட்ட பெண் தெய்வங்கள் உள்ளனர். இந்த காவல் தெய்வங்கள் அந்தந்த பகுதிக்கு ஏற்ப வேறு வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றனர். குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவசியம். வருடம் ஒரு முறையாவது குடும்பத்தோடு சென்று குலதெய்வத்துக்குச் செய்ய வேண்டியதைச் செய்து வழிபட்டால் குலம் தழைத்து வரும் சந்ததியினர் சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிப்பர். அவர்கள் உங்களிடம் அதிகம் எதுவும் எதிர்பார்ப்பதில்லை. உங்கள் கையால் ஒரு சாதாரண அபிஷேகம், ஒரு புது துணி, ஒரு கவளம் அரிசி வெல்லம் கலந்த சோறு, இதை கொடுத்தாலே போதும். அவர்கள் எப்போதுமே உங்கள் வீட்டின் வாசலில் காவலாக நின்று எந்த கெட்ட விஷயத்தையும் அண்டவிடமாட்டார்கள். நன்றி, வணக்கம்.